நேபாளத்தில் கடந்த 2 மாதங்களாக நிலவி வந்த அமைதி மீண்டும் GEN Z தலைமுறையினரின் போராட்டத்தால் பதற்றமாகியுள்ளது. முன்னாள் பிரதமர் KP Sharma ஒலியின் ஆதரவாளர்களும் GEN Z அமைப்பினரின் நடத்திய பேரணியின் போது இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. காவல்துறையினர் முறையாக செயல்படவில்லை என்ற குற்றச்சாட்டின் பேரில் GEN Z இளைஞர்கள் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கிடையில் வருகின்ற மார்ச் மாதம் தேர்தல் நடைபெற உள்ளதால் ஜனநாயகத்தின் மீது இளைஞர்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும் என இடைக்கால பிரதமர் சுசீலா கார்கி கேட்டுக் கொண்டுள்ளார். தென்னாப்பிரிக்காவின் ஜோகன்ஸ்பர்க் நகரில் நடைபெறவுள்ள G20 மாநாட்டை முன்னிட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ராணுவத்தினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். சுமார் 40க்கும் மேற்பட்ட நாடுகளின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் பங்கேற்கும் இந்த கூட்டத்தில் கடன் நெருக்கடி, பருவநிலை மாற்றம், ஏழை நாடுகளுக்கு நிதியுதவி நிறுத்தம், குடியேறிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் போன்ற பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. இதற்கிடையில் பல்வேறு பிரிவினர்களின் போராட்டங்கள் நடைபெற உள்ளதால் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்தியா சார்பில் பிரதமர் மோடி பங்கேற்கிறார். இதற்காக அவர் இன்று தென்னாப்பிரிக்கா செல்கிறார். ஆனால் தென்னாப்பிரிக்காவில் வெள்ளை இனத்தவர்களுக்கு கொடுமைகள் நடைபெறுவதாக கூறி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இம்மாநாட்டை புறக்கணித்துள்ளார். காசாவின் கான்யூன்ஸ் பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய வான்வெளி தாக்குதலில் 33 பேர் உயிரிழந்துள்ளனர். பல கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு இருந்த நிலையிலும் இந்த தாக்குதல் நடத்தவுள்ளது. 2023ஆம் ஆண்டு துவங்கிய போரில் இதுவரை 69 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் மகன் டொனால்டு ட்ரம்ப் ஜூனியர் தாஜ்மஹாலுக்கு வருகை புரிந்துள்ளார். அவருடன் 40க்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த 126 சிறப்பு விருந்தினர்கள் கொண்ட குழுவும் இருந்தது. ராஜஸ்தானின் உதய்பூரில் நடைபெறும் ஒரு இந்திய அமெரிக்க ஜோடியின் திருமண விழாவில் கலந்து கொள்வதற்காக அவர் இந்தியா வந்துள்ளார். சீனாவில் டீசல் மற்றும் LNG எரிவாயுவுக்கு பதிலாக மின்சார லாரிகள் பயன்பாட்டில் வர துவங்கியுள்ளது. இதனால் உலக அளவில் டீசல் மற்றும் LNG தேவைகள் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவிற்கு அடுத்த அதிக அளவில் லாரிகள் உள்ள நாடு சீனா என்பதால் இந்த மாற்றம் உலக பெட்ரோலியம் சந்தையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. இந்தியா உள்ளிட்ட நாடுகளிலும் மின்சார வாகன பயன்பாடு அதிகரித்து வரும் நிலையில் மத்திய கிழக்கு நாடுகள் மாற்று வருவாய் ஆதாரங்களை நோக்கி பயணிக்க துவங்கியுள்ளார்கள். இந்தோனேஷியாவின் கிழக்கு ஜாவாவில் உள்ள மவுண்ட் செமோரி எரிமலையில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் மக்கள் தங்கள் உடைமைகளுடன் வெளியேறி வருகின்றனர். லுமாஜாங் மாவட்டத்தில் இருந்து மக்கள் பாதுகாப்பாக இடங்களை தேடி வெளியேறியுள்ளார்கள். மலையேற்றம் சென்ற 170க்கும் மேற்பட்ட மீட்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டின் தேசிய பேரிடர் மேலாண்மை முகாமை தெரிவித்துள்ளார்கள். ரஷ்ய அதிபர் புதின் முன்னிலையில் கிரீன் என்ற பெயர் கொண்ட AI தொழில்நுட்ப ரோபோ தனது திறமைகளை வெளிப்படுத்தியது. ஸ்பெர்பேங்க் வங்கியில் உருவாக்கப்பட்ட இந்த ரோபோ புட்டினுடன் உரையாடியதோடு நடனமும் ஆடி காட்டியது. புட்டின் புன்னகையுடன் கண்டு மகிழ்ந்தார். அதே நேரம் பாதுகாவலர்கள் ரோபோவால் எந்தவித ஆபத்தும் ஏற்படுத்தாதபடி உஷாராக இருந்தனர்.
யூனிசெஃப் வெளியிட்ட தரவின்படி இந்தியாவில் 20 கோடியே 6 லட்சம் குழந்தைகள் கல்வி, சுகாதாரம், வீட்டு வசதி, ஊட்டச்சத்து, தூய்மையான குடிநீர் போன்ற அடிப்படை தேவைகளில் குறைபாடுடன் வாழ்கின்றனர். இதில் மூன்றில் ஒரு பகுதி குழந்தைகள் 2 அல்லது அதற்கும் அதிகமான தேவைகள் கிடைக்காமல் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தாய்லாந்தில் நடைபெறும் மிஸ் யூனிவர்ஸ் 2025 சர்வதேச அழகி போட்டியின் அமெரிக்கா நாட்டை சேர்ந்த model Gabriel Henry ramp walk செய்யும் பொழுது மேடையின் விளிம்பில் தவறி விழுந்தார். உடனடியாக அவர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் இது போன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.